வந்துட்டாளுவோ. இனிமேல் விடிய விடிய பேசுகிறவ பேசிக்கிட்டே உக்காந்துக்கிட்டு. ஐயோ, செயாவை பார்க்க போகலான்னு பார்த்தா இங்கே ரெண்டும் கதையை ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தான் இந்த லலிதா கூட பேசாத எக்கா பேசாத எக்கான்னு சொல்லிக்கிட்டு கிடந்தது. இந்த வாய் இன்னைக்கா மூடும்? ஏ சாமி, இனிமே இனிமே தானே ஆரம்பம். இன்னும் எம்மா பேச போது, அவள் அப்படி பேசினா இவ இப்படி பேசினான்னு சொல்லிக்கிட்டே இருக்க போது இந்த அக்கா. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல போ. எக்கா வந்து பேசிக்கலாம் அக்கா, வாங்க ரெண்டு பேருமே வாங்க போவோம், போய் ஜெயாவை பார்த்துட்டு வந்துடுவோம்க்கா ஒரு எட்டு. அவள் அங்கே என்ன ஆனான்னு தெரியல. அவள் ஃபோனு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. நான் செத்தா கூட வராதீங்கன்னுப்புட்டு அப்படி திட்டிட்டு வைக்கிறா. உனக்கு என்னென்ன கதை முக்கியமாக போச்சா? எக்கா வா எக்கா. லலிதாக்கா, நீ எதுவும் நான் கூப்பிடுறேன்னு கோச்சிக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு கிடக்காத. அவ ரெண்டு பேரும் வந்துட்டு கூட வந்து அங்கே கூட உட்காந்து கதை பேசுங்க. எனக்கு வர படபடன்னு வருது, அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு. ஏன் அக்கா என்னக்கா நீங்கள் நான் சொல்ல சொல்ல கேட்காத. ஐயோ, கதையை பேச ஆரம்பித்தாலே இதுல கையாலேயே பிடிக்க முடியாத. ஏதாவது கத்திக்கிட்டு கிடக்குறோமே, ஏதாவது காதில் வாங்குதுவளா? என்னமோ நம்ம வந்து வசமாக மாட்டிக்கிறோம் எப்போ பாரு இது உங்ககிட்ட.
அட சும்மா கடட்டி இவ ஒருத்தி. எட்டி செத்த வாயை மூடிட்டு நில்லு, ஒரு அரை மணி நேரத்தில் பேசுறதுல ஒன்றும் குறைஞ்சு விடாது. என்னென்னமோ பேசிருக்கிறாள் இந்த ஊருக்காரவோ சிரிக்குவா. எட்டி அல்ல அவருக்கு நான் சோத்துல என்ன மண்ணை வாரி வச்சனா டீ எட்டி என்னடி என் வீட்டு குடும்பத்துக்கு கதையை இப்படி போட்டு பல்லுல போட்டு முள்றாள், நாசம் போறவளோ நாசம் போறவளோ. ஏன் மாமியார் இந்த நேரத்தில் இருக்கணும், இருந்தால் தானே தெரிய போகுது யார் யார் வீட்டு முடி எங்கெங்க கிடக்கும்னு. எல்லாம் சிண்டு சிண்டெல்லாம் அறுத்து போட்டு அறுத்து என் மாமியாக்காரி. எட்டி சொல்லிட்டி இவ வார்த்தி உக்காந்தால சம்மணமா சொல்லட்டி, எனக்கு வர வயித்தெரிச்சலா இருக்குது. என் மவளை வயசுக்கு வந்த நாள் முதல்ல இந்த தெருவில் அனுப்பியிருப்பனா? எட்டி நினச்சி பார்க்கவே அப்படியே மனசே ஒரு மாதிரி என்னமோ பண்ணுது டி. ஏட்டி லலிதா, இந்த குட்டி வயசுக்கு வந்ததுமே கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துப்புட்டு அவள் அங்கே 5 வருஷம் படித்தா. படித்து முடிச்ச உடனே செத்த வீட்டில் ஒரு மாதம் 2 மாதம் தான் இருந்தா. அதுக்குள்ளே நான் என்ன பாடுபடுத்தி அவளை அடி அடின்னு அடித்து சரி மாப்பிள்ளைய பார்ப்போம்னு பார்க்க போனால் அதுக்கட்டி அவள் வெளிநாட்டுக்கு வேலையை போட்டு அவள் போய் நம்ம அப்பா அத்தா இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்ம நல்லபடியாக நம்ம நல்ல ஒரு நல்ல சூப்பரான வேலைக்கு போவோம். வேலைக்கு போய் நல்லபடியாக சம்பாரிச்சு நம்ம அப்பா அம்மா மானத்தை காப்பாற்றுவோம், வந்த இழந்த காசு பணத்தெல்லாம் மீட்டுவோம், சொத்து பத்தெல்லாம் விற்றாங்களே நம்மளை படிக்க வைக்க அதெல்லாம் திருப்புவோம்னு அவள் வேலைக்கு திறமையாக போனதுக்கு இந்த ஊரில் கிடக்கிற சிரிக்கி மாடுகளுக்கு என்னடி வந்துச்சு? ஏன் வீட்டில் கிடக்கிறதே எப்போ பாரு எடுத்து முன்னுக்கிட்டு கிடக்கிறாளே, இவ்வளோ என்னத்தை நான் சொல்கிறது? இருக்கட்டும் இருக்கட்டும், என் மாமியா வர இந்த நேரம் பார்த்து இது ராமேஸ்வரம் போய்க்குது. ராமேஸ்வரம் வரட்டும், அது வரத்துக்கு எப்படி ஒரு மாதம் ஆகிவிடுமே. எட்டி என்னடி சொன்னாலும் சொல்லிட்டு எனக்கு வர வெறி ஆகுது வெறி. எட்டி சொன்னவுல நீ நாலு கேள்வி சங்க சங்க கேட்காம விட்ட. ஏட்டி லலிதா, அவளை சிண்டை பிடிச்சி அரிஞ்சு ஆஞ்சி விட வேண்டியதானே ஆஞ்சி. ஏட்டி அந்த அக்காளை பற்றி எங்களுக்கு தெரியாதா? அந்த குட்டியை பற்றி எங்களுக்கு தெரியாதா? ஊரில் இருக்க ஒன்று ஒன்று சொன்னால் அதெல்லாம் உண்மையா? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க வாயில பல்ல போட்டு? ஏட்டி உங்களுக்குலாம் அறிவு இருக்காட்டின்னு நான் நீ நல்ல சங்கையெல்லாம் கேட்டிருப்பேன்னு நான் நினச்சேன். என்னடி நீ இவ இப்படி பண்ணிவிட்டு வந்துட்டாள?
அட அக்கா, நீ ஒரு ஆள், நான் பேசுறதுக்குள்ளே சர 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 சரன்னு பேசிக்கிட்டே போறியே, என்னதான் நீ சொல்லிக்கிட்டு கிடக்குற? சொன்னவளுவோ சொல்லிவிட்டாளுவோ, ஆனால் என்ன தெரியுமா பேசுகிறாளுவோ?
இவளுக்கு வந்த வாழ்வு அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பான்னு சொல்கிறா ஒருத்தி. ஒருத்தி சொல்கிறா, அவள் மவளை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டு நல்லா சம்பாதிக்க சொல்லி இவங்க கொழுத்து தின்னு கொழுக்கிறா அப்படின்னு சொல்கிறா ஒருத்தி. இன்னொருத்தி சொல்கிறா, என்ன அம்மா காசு பணம் வந்துடுச்சு, அதனால் சொந்தத்தை மதிக்கக்கூடாது, சொந்தத்தை விட தாண்டுற இடத்துல தாண்டின கையில் போய் பொண்ணை கட்டி கொடுக்கணும், அப்போ நம்மளும் ஆகாசத்தில் பறக்கலாம்னு நிற்கிறா பாருக்கு இந்த பஞ்சவர்ணம் அப்படின்னு சொல்கிறா ஒருத்தி. இன்னொருத்தி சொல்கிறா, ஐயையோ அவளாம் காட்டுற ஆட்டத்துக்கு அவள் மவ எப்படி போவா போகிறா பாரு, என்னமோ பணம் சம்பாதிக்கிற அளவெல்லாம் காசு பணம் சம்பாதிக்கணும், நமக்கெல்லாம் என்ன கடவுள் எப்போ பாரு கெட்டவங்களுக்கே தான் நல்லது கெட்டதை செய்கிறான், நமக்கு ஒன்று செய்கிறதில்ல, நமக்கு செய்கிறதெல்லாம் கெட்டதாகவே இருக்குது, நம்மளாம் அப்படி என்ன பண்ணிவிட்டோம் இந்த பாழா போன கடவுள், ஒருத்தவங்களுக்கு பாரபட்சம் பார்த்து இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு அப்படி பேசுகிறாளுவோ. நான் சொன்னேன், ஏட்டி உங்களுக்கெல்லாம் அந்த அக்கா என்ன தட்டில் மண்ணையா வாரி வச்சுது, இப்படி எல்லாம் பேசுகிறீங்களட்டி, உங்களுக்கெல்லாம் என்னடி நாக்கில் நரம்பு இருந்தால் நீங்களாம் அப்படி பேசுவீங்களாட்டின்னு நான் எம்மா கேள்வி கேட்கறது. ஐயோ கடவுளை, கேள்வி கேட்டு சண்டையே வந்து போச்சு தெரியுமா? இந்த எகுத்த விட்டு கோமலாவுக்கும் எனக்கும் அப்படியாப்பட்ட சண்டை. உனக்கு எவட்டி எந்த மானங்கிட்ட சிரிக்கடி சொன்னது சொல்லிட்டி, சொன்னவளை நேராக ஈத்துட்டு போய் அந்த அக்கா கிட்ட விட்டோம்னு வச்சுக்க, உங்களெல்லாம் சினுக்கி சீவி எடுத்து பேன் எடுத்து விடும் பார்த்துக்க, பேனு. என்ன நினச்சிக்கிட்டு இப்படி பேசுகிறீங்க? அது எம்மா அருமையாக புள்ள வளர்த்து அந்த குட்டி எங்கிட்டும் போகாத ஹாஸ்டல்லே படித்து வளர்ந்து தெருவில் அந்த குட்டி எப்படி இருப்பான்னு தெரியுமா? அந்த தெருவில் எப்படி இருப்பான்னு கேட்டால் கூட ஒருத்தவங்களுக்கு அடையாளம் சொல்ல தெரியாது. அந்த குட்டி அப்படி வளர்த்து வெளிநாட்டில் கொண்டு போய் படிக்க வச்சுக்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் அவங்களுக்கு எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வருதோ, எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைக்கு அவங்க கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்க அவங்க விருப்பம். நீங்களும் என்னத்துக்கிட்டி பேசுகிறீங்க எடுப்பட்டவளான்னு அம்மா சண்டை போட்டோம். கொஞ்சம் நஞ்ச சண்டையாக போட்டோம். ஏ சாமி, ஆனாலும் சொல்கிறேனே, இந்த கோமலா சரியான ஆளு பாரு. சண்டையும் வாங்கிறத வாங்கிவிட்டு எவெல்லாம் என்கிட்ட வந்து கதை சொன்னாலும் அவ அவ வீட்லேயும் போயிட்டு இந்த பஞ்சவர்ணத்துக்கு ஒன்றுன்னா இவ பக்குன்னு ஆடுறாள துணியை தூக்கிக்கிட்டு. இவ
சரி நேரங்களை தெரியாத எவனோ போன பண்ணுறான் மாதிரி போகணும். சித்த கம்முன்னு இல்லாத கடுப்பு ஏற்றிக்கிட்டு சொல்லிட்டு நீனு இடையில போன் வர வந்து தொலையுது.
அக்கா அது நம்ம ஜெயாவா இருக்க போகுதுக்கா, எடுக்கா போனேன். என்னத்தை நான் சொல்கிறது? தலையெழுத்து தலையெழுத்து அவத்தான் இருக்க போகிற, திட்ட போறா பாரு பார்த்துக்க. அவ தான் இந்த பாட்டை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு கிடக்கிற சித்த போன எடுக்கா.
சித்த சும்மா இருட்டி, மொத்த கதையும் கேட்டுக்கிறான். வாய முடியும் செத்த சும்மாவே இருக்க மாட்டா இவன். என்னமோ இங்கே என்ன கதை நடக்குது, போன் அடிக்கிறான், போகணும் போய் பார்ப்போம், போக தானே போகிறோம், அது முக்கியமான வேலை தான். இல்லை நான் சொல்கிறேன், என்னமோ ஒரு கதை எடுத்துக்கிட்டு வந்துக்கிற, அதை கேட்க விட்றாளா பாரு என் மட்டக்காரி. செத்த நில்லுட்டி.
என்ன பண்ணிவிட்டா தெரியுமாக்கா இந்த கோமலா? நாலு வீட்லேயும் போய் சொல்லி வச்சு நேராக அந்த சேட்டு வர்ற கொலை. உன் பொண்டாட்டி இப்படியெல்லாம் பண்ணுது போகுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? வீட்டில் என்ன பொண்டாட்டி அடக்கி வச்சுக்கிறீங்களா என்ன? இப்படி தெருவில் விட்டுட்டீங்களா? நீ என்ன பேச்சு சொல்கிறேன்னு, ஐயோ ஐயோ, என்னை போட்டு அப்படி அடி. என்னடி இது இப்படி அடி வாங்க வச்சுட்டாளா இவளை? இவளை சும்மாவே விடக்கூடாது. நேராக போய் பஞ்சவர்ணத்தக்கா கிட்ட போய் சொல்லி இவளுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுமில்ல தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏக்கா, நான் அடி வாங்கினதை பற்றி கூட நினைக்கல ஏக்கா. நீ எம்மோ நல்ல பொம்பளை, உன்னை போய் இப்படி பேசுகிறாள்வளே ஊருக்குள்ளே அப்படின்னு என் மனசே நொந்து போச்சு தெரியுமா, நொந்து. இதை சொல்லலாம்னு வந்தால் என்னை மதிக்காத கொள்ளாத போறிய. நான் என்னத்தை நான் சொல்கிறது, என்ன வேதனை. இந்த அக்காளுக்காக நம்ம அம்மா அடி வாங்கிட்டு வரோம். இந்த அக்கா என்னன்னா நம்மளை திரும்பி ஏறெடுத்து கூட பார்க்காத அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த அக்கா அப்படி பண்ணுதே, நல்லா இருக்குதா இது அப்படின்னு எம்மா வேதனையில் போயிடுச்சுன்னு தெரியுமா எனக்கு. ஏன் அக்கா, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலக்கா, அப்படி போட்டு அடிச்சுட்டா இருந்த சேட்டு. சரின்ட்டு திரும்பவும் எந்திரிச்சு வெளியில் போய் கொண்டைய சொருவி கட்டிக்கிட்டு, ஏட்டி எடுபட்டவர்களா என் குடும்பத்தை கெடுக்க வந்தீங்களேட்டி, அடுத்த குடும்பத்தையும் கெடுக்க பார்க்குறீங்க, என் குடும்பத்தையும் கெடுக்க பார்க்குறீங்க, ஏன்டி இப்படி பண்ணுறீங்களே? நல்லது சொல்ல போய் என்ன போய் இப்படி போட்டு அடி வாங்க வச்சிங்க, நல்லா இருப்பீங்களே, நாசமாக போடுவீங்கடி. உங்களுக்கு இப்போவே போகிறேன் பாருண்டி, இப்போவே போகிறேன் அந்த பொம்பளை வீட்டுக்கு போய் மைய மந்திரத்தை வச்சு உங்களெல்லாம் கொல்லலைன்னா பாருட்டி. இருக்கட்டும் இருக்கட்டும். உங்களுக்கு நான் இப்போவே போய் பஞ்சாரம் தக்கட்ட சொல்லி என்னென்ன வேலை பார்க்குற மட்டும் பாருங்க டீ, எடுபட்டவளோலா. இன்னும் பயமுறுத்தி வச்சதில் இந்த கோமலா மட்டும் தண்ணி பிடிக்க போகல. அனிஷா வந்து ஏட்டி நான் எதுவும் வேணுக்குன்னு பல்லடட்டி உன் புருஷன்கிட்ட சும்மா கிண்டலுக்கு பேச போய் அவர் இப்படி அடிப்பாருன்னு எனக்கு தெரியவே இல்லை டீ. ஏட்டி நீங்கள் எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்காத டீ. போய் அதை வச்சுக்கிட்டு நேராக அந்த சூலாயை வீட்டுக்கு போய் இந்த மாதிரி பண்ணிவிடாத டீ. ஏற்கனவே அந்த பொம்பளை ஏகப்பட்ட பேரை கொன்று வச்சுட்டாலாம். எனக்கு கேட்கவே பயமாக இருக்கு டீ, என்ன மன்னிச்சிடு டீ, தெரியாமல் பண்ணிவிட்ட டீ, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் டீ. அப்படி இப்படின்னு பேசினான் தகுடி தையா வித்தை போட்டுக்கிட்டு. நான் சொன்னச்சி என்கிட்ட பேசாத டீ. என் புருஷனை விட்டு என்னை என்ன அடி பொழக்க விட்டுப்புட்டு இப்போ வந்து பேசுகிற பேச்சு. நான் சூளாயிக்கிட்ட எலுமிச்சம்பழமும் வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு போகிறது தான் பார்த்துக்க.
ஊரில் 3 பேர் கிளம்பிருக்கோம் டீ. நம்ம பாஞ்சாலனு ஏன் மாமியா ஒருத்தி சொன்னுச்சு, நீ என்னமோ சூளாயின்ற என்னமோ போங்கட்டி, ஏகப்பட்ட பேர் கிளம்பிருக்கிறாளுவோ. இருந்தாலும் நம்ம போவோம் தான் பார்த்துக்க. என் மாமியா சொன்னப்ப நான் கேட்கல பார்த்துக்க. நம்ம ஒரு 2 புள்ளையோட வச்சுக்கிறோம், நல்லபடியாக அதை வளர்த்து நல்லபடியாக ஒரு இடத்துல கட்டி கொடுத்து அது நல்லா வாழணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம எங்கிட்டும் போகிறதில்ல. இந்த மாதிரி மைய மந்திர வேலைகள்லாம் நமக்கு தெரியவும் தெரியாதுன்னு செவனோன்னு கிடக்கிற செத்தனை செருப்பு கடிச்ச மாதிரி இந்த எடுபட்டவர்களோ என்ன மாதிரி வேலை பார்த்துருக்காளுவோ பாவம். ஆனால் எனக்காக நீ இப்படி அடி வாங்கிருக்கட்டி உன் புருஷன்கிட்ட. ஆனால் அவளோட சும்மா விடக்கூடாது பார்த்துக்கட்டி. நீ வா நேரா இப்போ சேவையா அவ போய் பார்த்துப்புட்டு அவளை என்ன ஏதுன்னு ஒரு கேட்டுட்டு வந்துருவோம். அப்பதான் அவளுக்குலாம் பயம் இருக்கும், பயம். எப்படி உங்க உன் மேலே கை வைக்கிறாள் உன் மேலே? எம்மா திமிரு இருக்கிறதுக்கு திமிரு திமிரு பிடிச்ச நாய்வோ. சரி வாட்டி வா போ. இந்த சயா என்னன்னு தெரியல, தீபாவளிக்கு 2 நாள் முன்ன கருந்துலேருந்து ஒரு போனையும் காணும் ஒன்னையும் காணும். செத்த நேரத்தை கொண்டு போனை போட்டு கேட்டதுக்கு நான் செத்துட்டேனா வாழ்ந்துட்டேனா கூட பார்க்க நாதி இல்லை, உங்களாம் நம்பி இருந்ததுக்கு எனக்கு தேவைதானே என்னமோ கோச்சிக்கிறேன். என்ன பிடிச்சிக்கிட்டு நானே கிடக்கிறேன் செத்த நாய் செருப்பு கடிச்ச கணக்கில் என் வீட்டில் கிடக்கிற இந்த இது பிரச்சனைகளை நினச்சி. ஆனால் ஒன்று டீ இம்மா பிரச்சனைகளையும் நடத்துனது என் நாத்தனா அது மாட நாதாரி இவ்வளோ நாதாரி இவ்வளோ 3 பேர் சேர்ந்துக்கிட்டு, 3 பேர் கூட இல்லை ஒருத்தி அதில் நல்ல பார்த்துக்க இந்த அஞ்சம்மா, இந்த 2 சிரிக்கவளும் சேர்ந்துக்கிட்டு ஊரையே சிரிக்க அடிச்சு விட்டாள்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், அவளுக்கு வைக்கிற மாதிரி பெரிய வேட்டா. எம்மா திமிரு பிடிச்சி போய் எட்டி தெருவெல்லாம் சிரிக்க வச்சுக்கிட்டு இப்போ தெருவெல்லாம் பேசி கிடக்கிறாளோ. என் வீட்டில் நான் என் பிள்ளை எவனுக்கு கட்டி கொடுத்தா இவளுக்கு என்ன எடுபட்டவளுக்கு? பேதியில் போவா. எப்போ பாரு இவளுக்கு இதே ஒரு பேச்சா போச்ச பேச்சா. என்னடி இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழ முடியவே முடியாது போல இருக்கு. அவ பெற்ற பிள்ளைய அவளுக்கு யாருக்கு கட்டி கொடுக்கணும், அவளுக்கு என்ன இருக்காதா டீ எடுபட்டவளோ. இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு நம்ம என்னன்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது டீ. ஏட்டி லலிதா, உன்னை அடிச்சதுக்கு என்ன நான் சேட்டுக்கிட்டு கேட்கட்டா டீ? ஏட்டி யாங்க அடிச்சிங்க? அவளை ரொம்ப நல்லவளாச்சே, அவள் எப்பவுமே வீண் சண்டைக்கு போக மாட்டா. தெருவில் இருக்கிறவள சொன்னாலும் அவ்வளோ பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளோ போட்டு போட்டு வெளுத்து கட்டிக்கிறீங்க, நல்லா இருக்குதா இது உங்களுக்குன்னு கேட்கட்டா டீ?
ம், ரொம்ப நல்ல ஒரு கேப்பாரு சொல்கிறதெல்லாம். சித்த போய் கேளு, அவளை இன்னும் போட்டு உதைக்கட்டும்.
ஐயோ சாமி அக்கா, நீ ஒன்றும் எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்ல. அந்த மனுஷன் ஏற்கனவே ஒரு ஏருக்கு மார்க்கான பிடிச்ச ஆள். நீ சொல்ல போய் இதையும் கொண்டு போய் வெளியில் சொல்லிவிட்டியாடி, உன்னை என்ன பண்ணுறன்னு சூடு வச்சாலும் வச்சிருவாருக்கா எக்கா. அவரு சரியான லூசு பைய. அவன் கூட இருந்துக்கிட்டு நான் குப்பை கொட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் வர நீ வர வந்து சொல்கிறன்றிய. என்ன பண்ணி தொலைவான் தெரியுமா? ஐயோ சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டு நானும் 10-12 வருஷமாக குப்பை கொட்டிட்டு கிடக்கிறேன். சரி வாத்தா, நீ நம்ம 3 பேரும் போய் இந்த செயலை என்னன்னு பார்ப்போம். ஒரு வார்த்தை போன் போட்டு சொல்ல மாட்டேன்றீங்க, ஒரு நல்லது கெட்டதுன்னா. நானா ஊர் தேடிக்கிட்டு வந்து என்ன ஏச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டு கிடக்குறேன். நீங்கள் உங்களுக்கெல்லாம் என் மேலே ஒரு பாசமும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு பார்த்துக்க. எம்மோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எம்மோ இந்த குட்டியை போய் நல்ல இடத்துல கட்டி வைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நல்ல ஒரு இடத்துல கீதா வாழ்ந்து அது நல்லா இருக்கும், நல்லது தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இருந்தால் இப்படி தெருவில் இருக்கிற இப்படி பேசினா எப்படி இருக்கும் நம்ம கண்ணு முன்னாடி? எம்மோ கஷ்டப்பட்டு உன் பிள்ளைகளை நீ வளர்த்து அதுல இப்போ ஆளுக்காள் ஒன்று சொல்லலான்னா யாரோ எவ்வளோ ஒருத்தையெல்லாம் சொல்கிறாளோன்னா நம்ம அதை கேட்க முடியுதா எக்கா? அதனால தான் மனசு கேட்காத போய் என்ன கேட்கறதுக்கு என் புருஷங்காரன் என்னை போட்டு அடிச்சு விட்டாரு. அதனால் ஒன்றும் நாங்கள் கவலைப்படுறதுக்கு இல்லை. நம்ம என்ன கெட்டவங்களுக்கும் வீணாக போனவங்களுக்குமா நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்? நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உதவாங்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சரி வாக்கா போவோம். இது சையா வர பாவம் என்ன நினச்சிட்டு கிடக்குறாளோ ஏது நினச்சிட்டு கிடக்குறாளோ.
ஆமாட்டி, அது ஒரு நேரம் ஆகி போச்சு. எனக்கு இந்த கதையில கேட்டவொடனே ஒன்றும் முடியாட்டி சட சடன்னு வருது, தொடையெல்லாம் நடுக்குது பாரு. என் வீட்டு கதை எதுக்கு தான் பல்லு முளை போட்டு போட்டு பேசுகிற அளவுல. சரி வா போவு. எட்டியா ஏன் அவசரம் கொடுக்கல? என்ன கொஞ்சம் கையை பிடிச்சி தூக்கி இழுத்து விட்டுட்டி ஒன்று உட்காந்து எனக்கு எந்திரிக்க முடியல.
நான் பேச்சை என்னைக்கு நீ கேட்டிருக்கிற? எந்திரி எந்திரி. ஐயோ தூக்க முடியல அத்தா. என்னத்தான் நீ தின்னு இப்படி கொழுத்து போய் கிடக்குறன்னு கேட்குற அளவில் எல்லாம் கரெக்டு தான் போட்டிருக்கு. நல்லா தின்னு தின்னு கவலையிலையும் திங்கிற. ம், கஷ்டத்துலையும் திங்கிற, சிரிப்புலையும் திங்கிற, நான் உன்னை என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. எந்திரித்தா, தூக்க முடியல.
இவளை தூக்க சொன்னதுக்கு என்ன கேள்வி கேட்கறா பார். அப்போ திங்காமலா இருக்கிறதுக்கு கவலையா இருந்தாலும் என்ன, சந்தோஷமா இருந்தாலும் தின்ன வேண்டியதான். தின்னால செத்தா விடணும் நம்மளும். இருட்டி கை தாங்களா எந்திரிக்கிறேன். இருட்டி இருட்டி மாட்டி இன்னைக்கு அந்த கோமலாவை இன்னைக்கு கிழிச்சு கீழே போட்ட வேண்டியது.